பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பானவர்களே, இன்றைக்கு இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா, சனிக்கிழமை காலையில் சரியாக பத்தே கால் மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி நான் எதுவும் வீடியோ போடணும்னு நினைக்கல, ஆனால் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு வந்திருக்குது, அதனால் போடுறேன். காலையில் ஒரு ஒன்பது மணி அளவில் நான் வந்து யூடியூப்பில் ஒரு வாழ்த்து செய்தி டைப் பண்ணி அப்லோட் பண்ணுவதற்காக டைப் பண்ணி கொண்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரஸ்ட் சம்மந்தமாக நான் ஒரு புக்கு போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நூறு பக்கத்துக்கு மேலே ஒரு புக்காக போட்டு வச்சுருக்கேன். இந்த டாக்குமெண்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸு, படிவங்கள், லெட்டர்ஸ், டுவெல் ஏ, இந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து தச்சு ஒரு புக்காக போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? அதில் வந்து நான் ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ரப்பர் ஸ்டாம்பில் மேனேஜிங் ட்ரஸ்டி அப்படின்னு போட்டு வச்சுருக்கேன். அதாவது for Kingdom of Christ in Earth Mission managing trustee அப்படின்னு போட்டு வச்சுருக்கேன். இப்போது மேனேஜிங் ட்ரஸ்டி நமக்கு தேவையில்லை, அந்த டாக்குமெண்ட்டை நான் கேன்சல் பண்ணிட்டேன். ஆகவே அதில் போட் மேனேஜிங் அப்படின்னு போட்டிருக்கிறத பூரா பெண்ணை வச்சு அடித்தேன், அடித்து திருத்தினேன். மேனேஜிங் அப்படின்னு போட்டிருக்கிறதெல்லாம் அழித்தேன். ஒன்லி ட்ரஸ்டி மட்டும் அதில் இருக்கிற மாதிரி. சரிங்களா? அதுக்கு முன்னாடி அந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். அதை நான் பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த கூடாரத்தில் இன்னொருங்களே நான் இந்த இந்த டேபிளில் வச்சு இதில் வச்சு தான் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போவே இந்த ஓலைக்குள்ளாக அப்படியே கரவுற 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 சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்து, ரொம்ப நேரம் கேட்டுகிட்டு இருந்து, பெரிய அளவில் கேட்டுகிட்டு இருந்தேன். இதுவரை கேட்கும், சின்ன அளவில் தான் கேட்கும், பெரிய அளவில் கேட்காது. சரியா? கண்டினியூவாக கேட்டுக்கிட்டு இருந்து பெரிய அளவில். அப்போவுமே எனக்கு டவுட்டு, ஏதோ பாம்பு ஏதோ நுழையிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட்டு. ஆனாலும் நான் அதையும் கவனிச்சுக்கிட்டு என் வேலையையும் பார்த்துட்டு இருந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ரொம்ப நேரம் கேட்டுகிட்டு இருந்து, ஏன்னா அந்த கூரையில் ஓணான் தங்குது, வருது அடிக்கடி. அப்புறம் அந்த பாம்புராணின்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. சரிங்களா? கூரையில் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் தேரை, ராத்திரி தேரை வரும். அப்புறம் எலி எல்லாமே இருக்குது. அதனால் பாம்பு கண்டிப்பாக வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் ஆனாலும் நான் அதெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாமல் இந்த வேலையெல்லாம் முடித்தேன். சரிங்களா? இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த புக்கில் இந்த வேலையெல்லாம் முடித்தேன். இந்த மேனேஜிங் அப்படின்ட்டு இருக்கிறத பூரா பெண்ணை வச்சு அடித்து திருத்தினேன். அதை முடிச்சுட்டு ஒரு திருமணம் சம்மந்தமான ஒரு வாழ்த்து செய்தியை டைப் பண்ணிகிட்டு இருந்தேன். சேரில் உட்காந்து சேரில் உட்காந்து டைப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒம்பதே கால் இருக்கும். ஏன்னா அங்கங்கே கவனிச்சுக்கிட்டே தான் அது வந்தால் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கா, கவனிச்சுக்கிட்டே தான் நான் டைப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி இந்த வாளி, இந்த வாளிக்கு பக்கத்தில் இந்த கட்டிலுக்கு கீழே அப்படியே அங்கேருந்து அந்த பாம்பு வருது. நல்ல நார்மலான பாம்பு, சரிங்களா? சின்ன பாம்புன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெரிய பாம்புன்னு சொல்ல முடியாது, நார்மலான பாம்பு. சரிங்களா? வருது, இதில் வருது, இப்படி இங்கே வருது, இப்படி வந்து அந்த பக்கம் போச்சு. அன்பானவர்களே, நான் ஏற்கனவே எப்போனாலும் எங்கே இருந்தாலும் சரி என் கைவசம் அவசரத்துக்கு ஒரு கம்பு பக்கத்தில் வச்சுருப்பேன். சரிங்களா? கம்பு எப்போவுமே பக்கத்தில் வச்சுருப்பேன். எங்கே இருந்தாலும் சரி அவசரத்துக்கு ஒரு கம்பு எடுக்கிற மாதிரி வச்சுருப்பேன். வச்சுருக்கேன்னா என்ன, இந்த கம்பு இந்த கம்பு அங்கே வச்சுருந்தேன். உடனே அந்த கம்பை எடுத்து இந்த பக்கமெல்லாம் தட்டினேன்.
இந்த ட்ரம்மு கிரம்மு இதெல்லாம் தட்டினேன். இந்த மேலே சாக்கெல்லாம் வச்சுருக்கேன், அதுக்குள்ளெல்லாம் போய் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி தட்டினேன். அப்புறம் இந்த பக்கம் இந்த கேப்புக்குள்ளெல்லாம் பார்த்து தட்டினேன். அப்புறம் இங்கெல்லாம் தட்டினேன். தட்டி அப்போது இந்த இதுக்கு கீழே, இந்த கட்டிலுக்கு கீழே அந்த தகரத்தை ஒட்டி அப்படியே நீளமாக பதுங்கி இருக்குது. ஆமாம், அந்த தகரத்தை ஒட்டி பதுங்கி இருக்குது. அதை கம்பை வச்சு அப்படியே மண்டையில் ஒரு அடி அடிக்கணும், இல்லை அடிக்க வசதி இல்லையா, அது பண்ணேன். டக்குன்னு எங்கே முறை போச்சு, அந்த ட்ரம் சைடு போச்சுது. அதுக்கப்புறம் காணவே இல்லை. நானும் எல்லா இடமும் தட்டி தட்டி பார்த்தேன், எல்லா இடமும் தட்டி தட்டி பார்த்தேன், எல்லா இடமும் கம்பை வச்சு தட்டி தட்டி பார்த்தேன், எல்லா பக்கமும். அதுக்கப்புறம் எந்த அணக்கமுமே இல்லை. சரிங்களா? அது வந்து ரொம்ப நேக்காக அந்த தகரம் ஓரத்தில் பதுங்கி இருந்தது. ஆனால் வெளியே போன மாதிரியும் தெரியலை. என்ன அப்படின்னு தெரியல எனக்கு. அன்பானவர்களே, இப்போ மணி பத்து இருபது. சரிங்களா? நான் வந்து அதுக்கெல்லாம் பயப்படலை. அப்படிலாம் பயந்தோம்னா நான் அங்கே வந்து குடியிருக்க முடியாது. அதை கொல்லணும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஆசை. கண்ணில் மாட்ட மாட்டேங்குது. ஆனால் ஒருவேளை போயிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எல்லா இடத்துலையும் தட்டி பார்த்தாச்சு. சரிங்களா? எங்கேயும் அது இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் எந்த சத்தமும் வரல, எந்த சத்தமும் வரல. இதுக்கு இடையில நான் கதவை பூட்டிட்டு பெருமாள் குளத்துக்கு வேறு போயிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஒரு அரை மணி நேரம் பெருமாள் குளத்துக்கு வேறு போயிட்டு வந்திருக்கேன். போனாலும் போயிருக்கலாம், உள்ளே இருந்தாலும் இருக்கலாம், எப்படியோ கர்த்தர் நியமிச்சு நியமிச்சது தான் நடக்க போகுது. சரிங்களா? அதை மிஞ்சி என்ன நடந்துடும்? அந்த பாம்பு என்ன கடிச்சு நான் சாவணும் அப்படின்ட்டு இருந்தால் அதான் நடக்கும். அந்த பாம்பு என்ன கடிச்சு நான் சாவக்கூடாது அப்படின்ட்டு இருந்தால் அதான் நடக்கும். அப்போஸ்தலன் பவுல பூச்சி ஒன்று, வீச பூச்சி ஒன்று, விரியன் பாம்பு ஒன்று கடிச்சுதாம்ல, செத்துருவான் செத்துருவான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் சாவலை. அன்பானவர்களே, சரிங்களா? ஆமாம். அதனால் எனக்கு அதை பற்றிலாம் பயமே கிடையாது. ஆமாம், நிச்சயமாக அதை பற்றிலாம் பயம் கிடையாது. ஆனால் நான் எப்பவுமே உள்ளே வந்தாலும் சரி வெளியே போனாலும் சரி, உள்ளே வரும்போதே தரையெல்லாம் பார்த்து, மண் தரை தானே, அதனால் அதில் ஏதாவது தடம் கிடக்கா, பாம்பு தடம் ஏதாவது கிடக்கா அப்படின்னு நல்லா கவனிப்பேன். நல்லா கவனிச்சுட்டு மேலே கூரை கீரை எல்லாம் நல்லா பார்த்துட்டு அப்புறம் கட்டிலு கிட்டிலெல்லாம் நல்லா பார்த்துட்டு தான் நான் வந்து உட்காருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, சரிங்களா? கட்டிலில் ஏற்கனவே இந்த மெத்தை விரிச்சிருக்கேன், தலைகாணி வச்சுருக்கேன், இந்த பேக் வச்சுருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குதா. அதனால் இதெல்லாமே நான் தட்டி பார்த்து உதறி பார்த்துட்டு தான் ஆமாம் நான் படுப்பேன், தூங்குவேன் எல்லாமே. சில நேரம் ரொம்ப டயர்டாக இருந்தோம்னா அந்த மாதிரி பார்க்க முடியாமல் வந்து படுத்துருவேன்.
அதனால் கர்த்தர் பாதுகாத்து கொள்வார். சரிங்களா? ஆமாம், இன்னைக்கு போய் நான் பயந்து போய் சொல்லலை இதை. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் அன்பானவர்களே. ஆமாம், சுற்றிலும் காடு தானே. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த கூடாரத்தை போட்டிருந்த டைமில் ரெண்டு தடவை ஒரு பாம்பு வந்தது. சரிங்களா? ஆமாம், ஒரு தடவை ஒரு நல்ல பாம்பு வந்தது. அப்புறம் ரெண்டு தடவை கொம்பேரி முகம் பாம்பு வந்தது, தப்பி போயிட்டுது இந்த ஓலை கூடாரம் மட்டும் போட்டிருக்கும்போது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரே ஒரு தடவை மேலே இந்த நடு மத்தியில் இருக்க அந்த கம்புல பார்த்தேன் பார்த்தேன் அதையும் நான் லைட்டாக வீடியோ போட்டிருக்கேன். பாம்பை எடுக்க முடியல. ஆமாம், அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையுமே இல்லை இன்னைக்கு வர. அதுக்கு பிறகு அந்த பாம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. உள்ளேயும் பார்க்கல, வெளியேயும் பார்க்கல, நான் எங்கேயுமே பார்க்கல. நான் குளிக்க போகிறேன், கால்வாய்க்கு குளிக்க போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எங்கேயுமே பார்க்கல. ஆனால் இன்னைக்கு அது உள்ளே வந்திருக்கு. ஆனால் வெளியே போயிருக்கும்னு நினைக்கிறேன், உள்ளே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, எது எப்படியோ. ஆனால் எனக்கு அதெல்லாம் பயம் கிடையாது. என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். அதனால் பாதுகாத்துக் கொள்வது கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். என்னை கொண்டு என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிருக்காரோ அதெல்லாம் அவர் நிச்சயமாக செஞ்சு முடிப்பார். ஆமாம், அதை வந்து எந்த பாம்பும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், ஆண்டவர் தான் சொல்லியிருக்காரே, சர்ப்பங்களை எடுப்பீர்கள், தேள்களை மிதிப்பீர்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது உங்களை சேதப்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்குல்ல. அன்பானவர்களே, அதெல்லாம் ஏற்கனவே நான் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆமாம், மூணு நாலு தடவைக்கு மேலே நான் விஷத்தை குடிச்சிருக்கேன். மரணத்தை மரணத்தின் வாசல் வரைக்கும் போயிட்டு நான் திரும்பியிருக்கேன். சரிங்களா? எல்லாம் சும்மா ஏதோ விசுவாசத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்க, விசுவாசத்தோடு என்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சரிங்களா? அதெல்லாம் நான் தாண்டி தான் வந்திருக்கேன். அதனால் எனக்கு இந்த பாம்புலாம் ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. ஜூஜுபி அப்படின்னு கோயம்புத்தூரில் சொல்லுவாங்க, ஜூஜுபி அப்படின்னு சொல்லி. என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் ஜூஜுபி, எனக்கு ஒன்றுமே கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் வந்து கிறிஸ்துவின் கூடாரத்துக்குள்ளே இருக்கேன், கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே இருக்கேன். அதுக்குள்ளே வந்து எதுவும் என்ன சேதப்படுத்திட முடியுமா? நடக்காது. ஆமாம், அப்படி சேதப்படுத்தனா ஆண்டவரை முதல்ல சேதப்படுத்திட்டு தான் அதுக்கு பிறகு தான் என்ன வந்து இது பண்ண முடியும், என்ன வந்து டச் பண்ண முடியும். ஆமாம், என்ன அவர் சூழ்ந்து இருக்கார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
நான் மிகுந்த மனவேதனை இருந்த நேரத்தில் முற்றிலும் கைவிடப்பட்டு விட்டோமோ என்ற பயத்தின் மத்தியில் இருந்த வேளையில் என்னுடைய அநேக நண்பர்கள், ஏன் நான் அதிகமாக நேசித்த என் ஊழிய நண்பர்கள் கூட என்னை விட்டு பிரிந்து சென்றனர். அந்த சூழ்நிலையில் என் சரீரத்தில் உண்டான ஒருவித பலவீனத்தில் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் நான் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது அவர் எனக்கு தந்த பாடல் இது.